நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்னென்னா ஒரு விழிப்புணர்வு பதிவு. இன்றைக்கி காலையிலே வந்து எனக்கு வந்து என் நண்பர் முத்துலிங்கம் அவர்கிட்ட இருந்து ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்துச்சு. என்ன அப்படின்னா, RTO Challan அப்படின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப்லேருந்து ஒரு APK file, அதாவது இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி ஒரு ஃபைல் வந்துச்சு. இது நான் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கல. ஏன்னா இது வந்து ஃபேக்காக இருக்குன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அவருக்கு ஃபோன் அடித்தேன். சம்மந்தப்பட்ட எனக்கு அனுப்புனவங்க நம்பருக்கு ஃபோன் அடித்து, என்ன முத்து இந்த மாதிரி அனுப்பியிருக்கியே, என்ன விஷயம் அப்படின்னாப்புல. அப்போ கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாப்புலனா, நான் எதுவுமே பண்ணலை, ஆனால் என் நம்பர்லேருந்து வாட்ஸ்அப்லேருந்து ஹேக் பண்ணி யாரோ வந்து எல்லாத்துக்கும் நம்பர் அனுப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி அப்படின்னு சொல்லி அப்போ என்னாச்சு, எப்படி பண்ண என்னன்னு கேட்கும்போது, செலான் வெப்சைட்டில் இது பண்ணும்போது எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. என் அக்கௌண்ட்லேருந்து கிட்டத்தட்ட 10,000 10,000 சொல்லி 20,000 பணம் வந்து போயிடுச்சு. நான் இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்புல. அப்போ எல்லாத்துட்டையும் சொல்லிட்டியா அப்படின்னேன். ஆமாம், எல்லாத்துட்டையும் சொல்லிட்டேன். இந்த மாதிரி ஃபோன் பண்ணி கேட்குறவங்களுக்குலாம் அதை இன்ஸ்டால் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டேன். இன்ஸ்டால் பண்ணும்போது அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் இருக்க பணம் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நான் உடனே என்ன பண்ணேன், டக்குன்னு வெப்சைட்டில் வந்து தேடி பார்ப்போம் என்ன ப்ராப்ளம் பார்த்தா, நிறையா வெப்சைட்டில் வந்து இந்த மாதிரி கடந்த 2-3 நாட்களாக இந்த மாதிரி ஒரு மோசடி நடக்குங்கிற மாதிரி செய்திகள் போட்டிருந்தாங்க. முன்னணி செய்தி நிறுவனங்கள்லேருந்து செய்தி போட்டிருந்தாங்க. அதனால் நீங்களும் இந்த மாதிரி APK file, அதாவது நம்ம வந்து கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து இல்லாத APK file, அதாவது இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் வந்துச்சுன்னா இந்த மாதிரி பல இன்னல்களை நம்ம வந்து மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அதனால் இந்த மாதிரி ஃபைல்கள்லாம் வந்துச்சுன்னா தயவுசெய்து டவுன்லோட் பண்ணாதீங்க, நம்மளுக்கு அது ஆபத்தாக முடியும். அதனால் கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருக்கிற ஆப்பை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணும்போது அது பாதுகாப்பானதாக இருக்கும். அவர் இப்போ எனக்கு பேசினதை உங்களுக்கு நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன், என்ன நடந்ததுன்னு பாருங்கள். Thank you.
வாட்ஸ்அப்பில் செக் செலான் வண்டி நம்பர் போட்டு RTO check challan அப்படின்னு வந்துச்சு.
சரி
வண்டிக்கு ஃபைன் கட்டுற மாதிரி.
சரி.
அதை ஓப்பன் பண்ணி பார்த்தேன்.
ஆ
அதை ஓப்பன் பண்ணி அப்போ சரி அதுலேருந்தே பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். லாஸ்ட்டில் உள்ளே போக போக நிறைய கேட்டுட்டே இருந்து அந்தால லாஸ்ட்டில் அமௌண்ட்டு கேட்குற மாதிரி போட்டிருந்தான்.
ஆ மொபைல்லையா? ஆ
அந்தால இது இது எதோ திருட்டு வேலையாக இருக்கும் அப்படின்ட்டு அந்தால கட் பண்ணி விட்டேன். அது
சரி
இது பண்ணிட்டேன்.
சரி.
ஆனால் எல்லாம் மற்ற எல்லாம் போட்டதுனால இதை வச்சு ஏர்ன் பண்ணிட்டானா என்னன்னு தெரில.
ஆ உனக்கு எவ்வளோ போயிருக்கு மொத்தத்தில்?
ஏன்னா ஒரு 20,000 போயிருக்கும்.
ஐயோ.
ஆ
ரெண்டு ட்ரிப்பு 10,000 10,000 கட்டாயிருக்கு.
ஆ என்ன பேங்க்கு?
அதே இப்போ HDFC.
ஆ எப்போ நடந்துச்சு உனக்கு சம்பவம்?
இப்போ பேங்க்லேயும் இது நேற்று நைட்டு சாயங்காலம்.
ஏதோ எனக்கு இப்போ தான் உன் நம்பர்லேருந்து மெசேஜ் வந்துச்சு.
ஆமாம், இன்றைக்கி எல்லாத்துக்கும் வந்திருக்கு மெசேஜ் போயிருக்கு.
ஆ சொல்லிடு எல்லாத்துட்டையும் இந்த மாதிரி இப்போ இது பண்ணாதீங்கன்னு.
ஸோ அதான் ஃபோன் பண்ண ஆள்கிட்டலாம் சொல்லியிருக்கேன், ஓப்பன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆ சரி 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 சரி.
இப்போ எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பரை இப்போ நான் டிலீட் பண்ணிட்டேன்.
ஆ
டிலீட் பண்ணிட்டு ரெண்டாவது புதுசாக டவுன்லோட் பண்ணேன்.
ஆ
அது இன்னொரு மொபைல் நம்பருக்கு லிங்க் ஆன மாதிரி இருக்குது. மொபைலுக்கு எக்ஸோமி மொபைல் ரெட்மி அப்படின்னு வருது.
ஓ சரி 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 சரி. ஆ ஆ
ஷேரிங் மாதிரி ஒரு மெசேஜ் வருதுல்ல, ஷேரிங் மாதிரி அந்த ஸ்க்ரீனில் அப்படி வந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்தால அதையும் டவுன்லோட் பண்ணலை, வாட்ஸ்அப்பை டிலீட் பண்ணிட்டேன்.
வா லோகோவே மாறிட்டேன், ஈ செல்லான்னு வந்துருச்சே.
ஈச்சலான்னு வந்துட்டோ
உனக்கு டிபிஏ ஈ செல்லான்னு அப்படின்னு அடிச்சு நான் ஒருவேளை நீ எதுவும் ஏஜென்சி எடுத்துருக்க போல தான் உனக்கு அடிக்கிறேன்.
டிபிஏ மாற்றிட்டாங்களோ?
ஆமாம், டிபிஏ மாற்றிட்டானு.
அதான் அப்போ வாட்ஸ்அப் மட்டும் என்ன உங்களை தான் ஹேக் பண்ணிட்டா அடுத்தானே?
ஆமாம் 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 ஆமாம்.
வாட்ஸ்அப் ஹேக் பண்ணி
சரி ரைட்டு, நான் அங்கே திருநெல்வேலியில் தான் நிற்கிறேன்.
ஆ திருநெல்வேலியா? நான் எஸ்பி ஆஃபீஸ் தான் வாரேன்.
எங்கே இப்போ எங்கே வந்துட்டுருக்க?
இப்போ தான் வள்ளியூர்.
சரி ரைட்டு, வந்துட்டு கூப்பிடு அண்ணா.
ஆ ஆ சரி.
ம்
வள்ளியூர் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்லிட்டாங்க க்ரைம் பிரான்ச்லேருந்து.
சரி. ஆ
இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணணும், சுவிட்ச் ஆஃப் ஆக மாட்டேங்குது.
ஐயய்யா.
சுவிட்ச் ஆஃப் ஆக மாட்டேங்குது.
சரி ரைட்டு ஓகே.
ஆ.
சரி வா. ஆ.